வணக்கம் விவசாயிகளே, இது நம்ம புது விவசாய உலக சேனல் விவசாயிகளே. இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா உளுந்து பயிர் முதல் மருந்து என்ன அடிக்கலாம், இந்த மருந்து அடிக்கிறதுனால என்ன பயன், அதுமாரி என்னென்ன மருந்து அடிக்கலாம், அது எவ்வளோ அடிக்கலாம், இந்தந்த மருந்து அடிக்கிறதுனால பயிர்களுக்கு வளர்ச்சி எப்படி இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு முழுமையாக தெரியும். அதுமாரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத விவசாயிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணி அதில் ஆளுன்னு நீங்கள் கிளிக் பண்ணால் தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். சரி விவசாயிகளே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாம் விவசாயிகளே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா டெல்டா, காவிரி டெல்டா பகுதி தமிழகம் எங்கும் பார்த்திங்கன்னா உளுந்து பயிருக்கு ஒரு ஏற்ற ஒரு பருவம்னா இந்த தை பருவம் தான். மார்கழி மற்றும் தை பருவம் தான் உளுந்து பயிருக்கு ஏற்ற ஒரு பருவங்க. அதேமாரி இந்த உளுந்து பயிர் வந்து பார்த்திங்கன்னா காய்ச்சல் பயிருங்க. காய்ச்சலில் வந்து பார்த்திங்கன்னா காலையில் இந்த பனி ஈரம் இருக்கு இல்லையா, அந்த பனி ஈரத்தை வச்சே பயிர்கள் வந்து கிளம்பும். மேக்ஸிமம் உளுந்துக்கு வந்து ஒரு தண்ணி ரெண்டு தண்ணி வச்சா போதும். சில ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா மானம் பார்த்த பூமியாக இருக்கும், அவங்களுக்கெல்லாம் அந்த அளவுக்கு தண்ணி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்கிறதுக்கு இதாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு நம்ம உளுந்துக்கும் சரி பச்சை பயிருக்கும் சரி ஆரம்ப நிலை வளர்ச்சிக்கு வந்து நம்ம ஒரு 15 நாளுக்கு மேலே ஒரு 20 நாள் ஒரு 4 இலை அந்த மாதிரி விட்டதுக்கப்புறம் ஒரு மருந்து அடிச்சிங்கன்னா பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். எந்த அளவுக்கு பயிர்கள் பக்க கிளைகள் நல்லா வெடித்து எந்த அளவுக்கு உளுந்தோ பயிரோ எந்த அளவுக்கு செடி பெருக்குதோ அந்த அளவுக்கு தான் காய் வைக்கும். அப்போ ஆரம்ப நிலை வளர்ச்சின்றது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. அப்போ ஆரம்ப நிலை வளர்ச்சிக்கு நம்ம அதுக்கு உண்டான ஊட்டச்சத்துக்கள், நோய் மேலாண்மை, பூச்சிப்புழு மேலாண்மை இதெல்லாம் நம்ம சரிவர நம்ம செஞ்சால் தான் நமக்கு ஒரு நல்ல மகசூல் வந்து கிடைக்குங்க. ஏன்னா நெல்லுலாம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 மாதம் பாடுபடணுங்க. இது வந்து அதிகம் இல்லை, ஒரு 2 தண்ணி 2 மருந்து அடித்தா போதும், ஒரு நல்ல ஒரு ஈல்டு நமக்கு அதிகப்படியான லாபத்தை தரக்கூடிய ஒரு பயிர் தாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா மருந்து அடிக்கலைன்னா MPF கம்பெனியில் கிம் அப்படின்னு வரும். இது வந்து எதுக்கு கொடுக்குறோன்னா பூச்சி புழுவுக்கு கொடுக்குறோம். இது என்ன மூலக்கூறில் ரெடி பண்ணியிருக்காங்கன்னா இமாமெட்டின் பெஞ்சோஎயிட் அந்த மூலக்கூறில் இதை ரெடி பண்ணியிருக்காங்க.
இதனோட வளர்ச்சிக்கு வந்து டானிக் கொடுக்கணுங்க. ஏன்னா பயிர்களுக்கு ஏற்ற சத்துக்கள் உண்ட டானிக் கொடுக்கணும். அதுக்கு நம்ம MPF கம்பெனியில் அமினா கோல்டு, இது என்ன மூலக்கூறுனா அமினோ ஆசிட்டுங்க. இது கொடுக்கறதுனால பயிர்களோட ஹார்மோனை தூண்டி பயிர் வளர்றதுக்கு இது வந்து தூண்டுதலாக செயல்படுங்க. பயிர்கள் வந்து அபரிதமாக வளரும். இது ஒன்று கலந்துக்கணுங்க. அப்போ இதனோட பார்த்தீங்கன்னா MPF கம்பெனிலே வர்ற ஆல் 19 அந்த பவுடரை வந்து ஆல் 9 உங்களுக்கு தெரியும், நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் கலந்ததுங்க. அதையும் நம்ம இதனோட சேர்த்து கொடுக்க போகிறோங்க முதல் மருந்தாக. சரி, என்னென்ன அளவு என்னென்ன மருந்து அப்படின்றத பார்ப்போம். MPF கம்பெனியில் வர்ற கிம்முங்க. இந்த கிம் வந்து என்ன மூலக்கூறுனா இமாமெட்டின் பென்சோயேட்டுங்க. இது வந்து டேங்க்குக்கு 25 mlங்க. இது வந்து லிக்விட் ஃபார்மாக இருக்கும். இது அடிக்கிறதுனால என்னென்ன பிரச்சனை கண்ட்ரோல் ஆகும்னா பச்சை புழு, அஸ்வினி, இலைப்பேன், கம்பளி பூச்சி, அதேமாரி பூச்சி புழுக்களை வந்து திறம்பட இந்த கிம்புன்றதை கண்ட்ரோல் பண்ணுங்க. இதனோட அமினோ ஆசிட், இந்த அமினோ ஆசிட் எது கொடுக்குறோன்னா, இந்த அமினோ ஆசிட் கொடுக்கறதுனால பயிர்கள் உள்ள ஊடுருவி பயிர்களில் இருக்க ஹார்மோன்களை தூண்டி பயிர்களோட வளர்ச்சியை தூண்டி விடுறதாங்க இதனோட வேலை. இது கொடுக்கறதுனால பயிர்கள் வளர்ச்சி வந்து அபரிவிதமாக இருக்கும். இதை கொடுத்து ஒரு வாரத்தில் பார்த்தீங்கன்னா இதை கொடுத்த வயலுக்கும் கொடுக்காத வயலுக்கும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இதனோட வளர்ச்சி வந்து இது கொடுத்தாலே பயிர்கள் வந்து டக்குன்னு பச்சை பிடிச்சி நல்ல கிளைகள் வெடித்து பயிர்கள் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமாக வளருங்க. அதுமாரி இது கொடுக்கறதுனால வறட்சியை தாங்கியும் பயிர்களை வந்து வளரக்கூடிய தன்மை கொண்டதுங்க. இது வந்து டேங்க் வந்து 35 mlங்க. அதே மாதிரி கடைசியாக ஒன்று ஆல் 19. இந்த ஆல் 19 இது நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் மூணும் வந்து நம்ம வந்து இந்த மூணு கலந்த ஒரு வாட்டரபுள் சாலபிள் பவுடர் தாங்க. இது இலை வழியாக கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை கொண்டது தாங்க. இது கொடுக்கறதுனால பயிர்களுக்கு எதிர்ப்பு சக்தியை உருவாக்கி கொடுக்கும். பயிர்களோட வளர்ச்சி நல்லாயிருக்கும். பயிர்கள் வந்து ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை தாங்கி வளர்கிறதுக்கும் இந்த ஆல் 19 கொடுத்தாலே தப்ப தப்ப தப்பன்னு பயிர் அப்படியே கிளம்புங்க. அதனால தாங்க இந்த ஆல் 19 கொடுக்குறோம். இந்த ஆல் 19 வந்து ஏக்கருக்கு 500 கிராம் அப்படின்ற வீதத்தில் நீங்கள் கொடுத்துருங்க. இது கொடுத்தாலே பயிரோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குங்க. நம்ம ஹை ஈல்டு கண்டிப்பாக நம்ம வயலில் எடுக்கிறதுக்கு இந்த யுக்திகளை நீங்கள் பயன்படுத்தி பயன்பெறணும். நான் வந்து என்னோடய வயலில் கொடுக்கறதான் உங்களுக்கு நான் காட்டுறேன். இது முதல் மருந்து. நான் 20ஆம் நாள், நான் விதைத்து 20ஆம் நாள் முதல் மருந்து கொடுக்குறேன். அதேமாரி அடுத்தடுத்தது ஒரு வாரம் கழித்து இந்த வயல் அடித்த வயல் இது, இந்த அது நான் கொடுத்த மருந்தால் ரிசல்ட் எப்படி இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நான் கண்கூடாகவே காட்டுறேன். அதனால் நம்ம சேனலை நீங்கள் ஃபாலோ பண்ணிடுங்க. அப்போ தான் நம்மளோட விவசாயம் லாபம் பெறுறதுக்கு உண்டான எல்லா பயிர்களுக்கும் உண்டான வீடியோக்களும் இதில் வந்துக்கிட்டு இருக்கும் விவசாயிகளே. சரி விவசாயிகளே, நான் சொன்ன தகவல் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ பற்றி கருத்துக்கள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி விவசாயிகளே.